هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய ஸஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக நாம் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று உளமாற பிரார்த்தித்தவனாக, இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பு நமக்கு வழிகாட்டக்கூடிய சஹாபாக்களுடைய வரிசையில் உத்பா பின் கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சுருக்கமான வாழ்க்கையும் அதில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு, அதாவது அப்போதைக்கு பஸ்ரா, ஈராக்கில் இருக்கக்கூடிய பஸ்ரா, நீங்க அடிக்கடி இந்த ஈராக் அமெரிக்க போர்லாம் அந்த பஸ்ராங்கிற ஊரை பத்தி செய்தித்தாள்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த பஸ்ராவுடைய கவர்னர் ஹஜ்ஜுக்கு வர்றார். ஹஜ்ஜுக்கு வந்துட்டு ஹஜ்ஜை முடித்து விட்டு திரும்பி வரக்கூடிய வழியில கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கிறார். அப்ப இஸ்லாமிய ஆட்சியுடைய தலைநகரம் மதீனா. அப்ப மக்காவில் ஹஜ்ஜை முடிச்சுட்டு மதீனாவில் வந்து உமரை பார்த்து விட்டு அவர் சொல்றாரு. அப்ப உமர் தான் ஆட்சியாளராக இருக்கிறார், இவர் வந்து பஸ்ராவுடைய கவர்னர், நீங்கள் என்னை தயவு செய்து இந்த வேலையிலிருந்து என்னை நீக்க வேண்டும் என்று மன்றாடுகிறார்.
நம்ம பொதுவா வந்து எனக்கு வேலை வேணும்னு கேட்டு நமக்கு தெரியும். வேலை கிடைப்பதற்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வோம். பதவி கிடைப்பதற்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வோம். பொறுப்பு வேண்டும் என்பதற்காக எத்தனை கீழ்த்தரமான வேலைகள் வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு சமகாலத்தில் வாழக்கூடிய நமக்கு ஒரு கவர்னர், ஒரு பகுதியுடைய ஆளுநர் போய் எனக்கு பதவியிலிருந்து விடுதலை பண்ணுங்க, பதவியில விடுவீங்க என்று கேட்கும் போது அதுக்கு உமர் அதெல்லாம் முடியாது, உங்களை வந்து நாங்கள் அனுப்ப மாட்டோம், நீங்க ஊருக்கு போய் உங்க பணியை தொடருங்கிற, இவர் விடுங்கிற. கடைசியில கலீஃபா உத்தரவிட்ட பிறகு மீற முடியாம அவர் என்ன பண்றாரு, திரும்ப வேலைக்கே வர்றாரு. அப்ப அவர் தான் அந்த பசராங்கிற நகரை உருவாக்கியவரே இந்த உத்பா பின் கஸ்வான் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அவருடைய தகுதிக்கேற்ப கொடுத்தும் ஏன் அதெல்லாம் விட்டுட்டு போறாரு அப்படின்னா அவருடைய வரலாற்றை நாம் பார்த்தா அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். இந்த உத்பா பின் கஸ்வான் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப காலத்துல, அதாவது இஸ்லாம் பரவ தொடங்கிய அந்த முதல் 3 ஆண்டுகளை ரகசிய காலகட்டம்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்தை பகிரங்கமா பிரச்சாரம் பண்ணாம, ஏன்னா அப்ப அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆரம்ப காலத்துல தங்க சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி நெருங்கியவர்களுக்கு மட்டும் மறைந்திருந்து ரகசியமாக இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த காலகட்டத்துல கப்பாப் ரலியல்லாஹு தஆலா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் இஸ்லாத்தை ஏற்ற 6வது நபர். கப்பாபுக்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்ற 7வது மூத்த குடிமகன் இந்த உத்பா பின் கஸ்வான். அப்ப உத்பா பின் கஸ்வான் இஸ்லாத்தை ஏற்ற 7வது நபர். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். அவரு ரசூலுல்லாஹ் அந்த மக்கமா நகரத்துல அர்க்கம் ரலியல்லாஹு அவருடைய வீடு இருந்துச்சு, தாருல் அர்க்கம் சொல்லுவாங்க. அந்த மண் குடிசை, அந்த கல்லூரியில ரசூலுல்லாவால் படித்து தேரப்பட்ட ஒரு தங்கமான சஹாபாக்களில் உத்பா பின் கஸ்வானும் ஒருவர். அப்ப நமக்கு பல இஸ்லாமிய வரலாறுகளை, சஹாபாக்களுடைய வரலாறுகளை இந்த ஜும்மாவிலே நம்ம கேட்டிருப்போம். நமக்கெல்லாம் தெரியும், மக்காவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த மக்கத்து மக்கள் எப்படி அற்புதமான உபசரிப்புலாம் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அவங்களை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமோ, அவங்க மீண்டும் இஸ்லாத்தை விட்டுட்டு தங்களுடைய பழைய மார்க்கத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் கொடுப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு கப்பாபுலேருந்து நிறைய ஸஹாபாக்கள் அதுக்கு உதாரணம். அதே போல உத்பா பின் கஸ்வானுக்கும் நிறைய கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அப்போதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வேண்டுமென்றால் என்ன பண்ணுங்க, அபிசீனியாவுக்கு போங்க. அபிசீனியாவுல நஜாஷின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர் ஆட்சி புரிகிறார். அவர் கிறிஸ்துவராக இருந்தாலும் கூட அவர் எல்லாரையும் எல்லா மதத்தையும் பின்பற்றக்கூடியவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அதனால நீங்க அந்த ஊருக்கு போய் என்ன பண்ணுங்க, உங்களுடைய இஸ்லாமிய வாழ்க்கையை தங்குதடை இல்லாம தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபிசீனியாவுக்கு அனுப்பி வச்சாங்கல்ல ஒரு சின்ன குழு. அந்த சின்ன குழுவுல இந்த உத்துபானும் அடக்கம். அந்த உத்துபா அங்க போறாங்க, அங்க இஸ்லாமிய கடமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. மீண்டும் அபிசீனியாவிலிருந்து ஒரு வதந்தி பெறுவது. வதந்தி இந்த காலத்துல மட்டும் இல்லை, அந்த காலத்துல வதந்தி இருக்கு. என்னன்னா மக்கமானது வெற்றி கொள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிற வதந்தியை நம்பி அபிசீனியாவில் இதெல்லாம் திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்து அவங்க சிறிது காலம் கழித்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் அந்த மிகப்பெரிய ஹிஜ்ரத்தின் போது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு என்ன பண்றாங்க, வந்துடுறாங்க. இப்போ ஹிஜ்ரிங்கிறவன் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வாரத்துல ஹிஜ்ரி புதிய ஆண்டு பிறக்க இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த காலத்துல நம்ம ஹிஜ்ரியுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுப்போம். இப்ப நாம சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டியது, உத்பா பின் கஸ்வான் என்பவர் இஸ்லாத்தை ஏற்ற 7வது சஹாபி, தொடக்க கால சஹாபி. இஸ்லாத்துடைய எல்லா போர்களிலும் ஒரு போர் பாக்கி இல்லாம இஸ்லாத்துடைய எல்லா பெரும்பாலான போர்களிலும், பத்ர் போர்லேருந்து, உஹது போர்லேருந்து, ஹந்தக்குன்னு சொல்லப்படக்கூடிய அகழ் போர்லேருந்து எல்லா போர்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எந்த சாக்கு போக்கும் சொல்லாமல், சூழ்நிலைகள் சாதகமா இருந்தாலும் சரி பாதகமா இருந்தாலும் போரிட்ட சில முக்கியமான சஹாபாக்களில் இவர்களும் ஒருவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துக்கு பிறகு, மறைவுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் முதல் கலீஃபாவா இருக்கிறாங்க. அவங்க முதல் கலீஃபாவா இருக்கும்போது ரசூல் முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன சொல்லிட்டு போயிட்டாங்க? எனக்கு பிறகு 30 பொய் நபி வருவாங்கன்னு சொன்னாங்க. 30 பேர் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான முசைலமான்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெரும் பொய்யன் என்ன பண்ணா, அபூபக்கர் இல்லாத காலத்தை வந்துட்டு நானும் நபி தான், முகம்மதுக்கு வஹி வந்த மாதிரி எனக்கு வஹி வருது அப்படின்னு என்ன பண்ணான், கதை விட ஆரம்பிச்சு அவனுக்குன்னு ஒரு பெரும் கூட்டத்தை. ஏன்னா நம்ம பொதுவா இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்துல பாக்குறோம்ல, நாளைக்கே ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட அதுக்கு புதுசா ஒரு தலைவர் வந்தா கூட அது பின்னாடி போறதுக்கு நம்ம சமூகத்தில் என்ன இருப்பாங்க, ஆட்கள் இருப்பாங்க. அப்ப அவன் முசைலமா வந்து நானும் நபி தான், எனக்கு வஹி வருது அப்படின்னு சொன்ன உடனே அவனை நம்பி அவன் பின்னாடி கொஞ்சம் பேர் போறாங்க. கடைசியில் அவன் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக பெரிய ஃபித்னாக்களை என்ன பண்றான், பெரிய ஃபித்னாக்களை செய்யறான். கடைசியில் அவன் யமாமா போர்ல கொல்லப்படுறான். அந்த யமாமா போர்லையும் உத்பா பின் கஸ்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வீர ஆவேசமாக போரிட்ட சஹாபாக்களில் ஒருவர். அதற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அப்போது முஸ்லிம் படைகள், அப்ப உமர் காலத்துல ரெண்டு உலகத்தையே ரெண்டு வல்லரசுகள் தான் ஆண்டு கொண்டிருந்துச்சு. ஒன்னு ரோம பேரரசு, இரண்டாவது பாரசீக பேரரசு. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இன்னைக்கு காலகட்டத்துக்கு அமெரிக்கா பிரிட்டன் கூட்டணி ஒரு புறம் அப்படின்னா, இன்னொரு புறம் ரஷ்யா சீனா கூட்டணி. இப்ப சீனா ரஷ்யா கூட்டணி, அமெரிக்கா பிரிட்டன் கூட்டணி ரெண்டுத்தையும் எதிர்த்து ஒரு பாலஸ்தீனம்ங்கிற ஒரு தேசம் போரிட்டால் நம்ம எல்லாருக்கும் ஆச்சரியமா பார்ப்போம். இவன் எவ்வளவு பெரிய வல்லமையோட இருக்கிறான், இவன் எவ்வளவு பெரிய வல்லமையோட இருக்கிறான், இவனை வந்து சென்னையுடைய நகர அளவுக்கு கூட இவனுடைய இருப்பிடம் இல்லை, இவன் எப்படி போரிட முடியும் நம்ம ஆச்சரியமா பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி அன்னைக்கு இருந்த பைசாந்திய பேரரசு, பாரசீக பேரரசு, ரோமானிய பேரரசு, இரண்டு பேரரசுகளுக்கும் எதிராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல மிக பெரும் சண்டைகள் நடந்தது. இன்னும் கேட்டா கணக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்ரு போரை விட, பத்ரு போர்ல இந்த பக்கம் 313 பேரு, அந்த பக்கம் 1000 பேர் இருந்தாங்க, கிட்டத்தட்ட 1க்கு 3. ஆனா இந்த உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல சில போர்கள்ல இந்த பக்கம் 3000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பக்கம் 3 லட்சம் பேர்லாம் இருந்திருக்காங்க. 1க்கு 10 மடங்கு, 1க்கு 20 மடங்கு. ஆனா அந்த மாதிரி போர்கள்ல கூட உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன பண்ணலாம், மிக பெரும் வெற்றியை கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த மாதிரி ஒரு சமயத்துல ஒரு போர் நடக்குது. நமக்கெல்லாம் தெரியும், ஈராக்ல வந்து என்ன, ஈராக்ல அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் போது அங்க ஈராக்ல யூப்ரட்டிஸ்ன்னு ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த யூப்ரட்டிஸ் நதிக்கரையில உபல்லா அப்படின்னு சொல்லி ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரம் வந்து ரொம்ப அந்த காலத்திலே வலுவான ஒரு நகரம். அந்த பழைய கால படங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, அதாவது ஒரு நகரம்னா கோட்டை சுவர்கள்லாம் வச்சு ரொம்ப பாதுகாப்பானதாக, எவ்வளவு எதிரிகள் வந்து எவ்வளவு பீரங்கி பண்ணாலும் அதை துளைக்க முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான நகரம். அப்ப அந்த நகரத்தை கைப்பற்றுவதற்கு தான் முஸ்லீம்கள் படையெடுத்து போறாங்க. இப்ப முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, அவங்க எண்ணிக்கையில அதிகமாகிறாங்க வழக்கம் போல, இவங்க எண்ணிக்கையில குறைவாகிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நகரத்துக்கு வெளியே வந்து சண்டை போட்டு எப்பெல்லாம் டயர்ட் ஆகுதோ, எப்பெல்லாம் அவங்களுக்கு உணவு வந்து கம்மியாகுதோ, எப்பெல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதோ, நேரா உள்ள போய் அந்த கோட்டைக்குள்ள போய் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து அட்டாக் பண்ணுவாங்க. முஸ்லீம்களால் அது ரெஸ்ட்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அங்க எந்த கோட்டையும் இல்லை. அவங்க தான் ஒரு இடத்துல இருந்து போய் என்ன பண்றாங்க, இன்னொரு இடத்துல போய் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சமயத்துல அந்த உபல்லாங்கிற நகரை கைப்பற்றுவது முடியாத ஒரு காரியமா போயிடுமோ அப்படிங்கிற பயம் முஸ்லீம்களுடைய படைகளுக்கு வந்துருச்சு. ஏன்னு கேட்டா நம்ம கம்மியா இருக்கிறோம், அவங்க நிறைய இருக்கிறாங்க. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது கூட சரியான ஒரு முகாந்திரம் இல்லை. அவங்க நம்மளை தாக்கிட்டு தாக்கிட்டு உள்ள போய் என்ன பண்றாங்க, ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வேற வேற டீம் அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்து மதீனாவில் இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வருகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளர். உலகத்துல முஸ்லீம்கள் அல்லாத, அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, இஸ்லாத்தின் மீது விமர்சனம் செய்யக்கூடிய பிற மத வரலாற்று அறிஞர்கள் கூட ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா, உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சியை போல ஒரு பொற்கால ஆட்சி எதுவுமே கிடையாது. அதனால்தான் இந்தியாவுடைய தேசத்தந்தை என்று சொல்லப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் கூட இந்தியாவுக்கு உமருடைய ஆட்சியை போல ஒரு ஆட்சி வேண்டும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்சி. அப்ப ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நகர்வலம் போறாங்க. நகர்வலம் போய் கொண்டிருக்கும் போது இந்த உபல்லா நகரத்தை எப்படி கைப்பற்றுவது, அங்க படை ரொம்ப குறைவா இருக்க அதை கைப்பற்றுவது எப்படி என்று ஒரு சிந்தித்துக் கொண்டே என்ன பண்றாங்க, போறாங்க. சிந்தித்துக் கொண்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. சரி, அந்த படைக்கு கூடுதலாக நம்ம ஒரு படையை அனுப்புவோம். ஆனா அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னா, படையை அனுப்பலான்னு பார்த்தா மதீனாவில் ஆட்கள் இல்லை, இருந்தாலும் அங்க அனுப்பிச்சாச்சு, மித்தம் இருந்தாலும் வேற வேற இடங்கள்ல, அதான் ஒரே சமயத்தில் 2-3 போர்கள் தான் நடக்கும், அந்த மாதிரி இடங்களுக்கு போனாங்க. மதீனாவில் இருக்கிற எல்லா ஆளையும் நம்ம எடுத்து போனா கூட ஒரு ரொம்ப ஆள் ரொம்ப கம்மியான நபர்கள் தான் கிடைப்பாங்க. ஸோ இந்த குறைவான நபர்களை அனுப்பி நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்க போகுதுன்னு நினைச்சாங்க. அப்ப நினைக்கிறாங்க, குறைவான நபர்கள் போனாலும் அதுக்கு தலைவரா போகக்கூடியவங்க புத்திசாலியா இருந்தா குறைவான நபர்களை வைத்து கூட அல்லாஹ் அவங்களுக்கு வெற்றியை தருவான் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படி ஒரு படையை ஏற்பாடு செய்துவிட்டு அந்த படைக்கு தளபதியாக வெறும் ஒரு 320 பேர் தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. எதிரிகள் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க. ஏற்கனவே போன படை எதிரிகளுடைய படையை விட 10ல் ஒரு பங்கு தான், கூட போகக்கூடிய படை வெறும் 320 பேர். இந்த 320 பேருக்கு தளபதியை யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா உத்பா பின் கஸ்வான், நாம பார்க்கக்கூடிய இந்த சஹாபியை தலைவராக வைத்து சொல்றாங்க, நீங்க வந்து போங்க. போக்குல அவங்க தயங்கி தயங்கி போறாங்க. வேற பகுதிகள்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னா நான் வீரர்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அவங்க அனுப்புறாங்க. இவங்க உத்பா பின் கஸ்வான் அந்த 300 சஹாபாக்களோடு அந்த உபல்லா நகரத்தை நோக்கி போறாங்க. இந்த உபல்லா நகரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு எல்லா விதமான கோட்டை கொத்தளங்களோடு வச்சிருக்கக்கூடிய விஷயம். இப்ப 320 பேரோட போய் நம்ம எப்படி போய் கோட்டையை கைப்பற்ற போறோம் அப்படின்னு ஒரு ஆச்சரியமும் ஒரு அவநம்பிக்கையும் கூட ஏற்படுது. அப்புறம் நினைச்சுக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு நம்பி அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமாக நமக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உதவி கிடைக்கும். இப்ப கூட சமீபத்துல போர்ல பாக்குறோம்ல, போர்ல என்ன சொல்றாங்க, இஸ்ரேல் வந்து அயன்டோம நம்புது, நாங்க அல்லாஹ்வை நம்புங்கிற மாதிரி. சோ இறைவனை நம்பி நம்ம போவோம், தவக்கல்து அலல்லாஹ் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன பண்ணாங்க, அவங்க போறாங்க. போகும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உத்பாவுக்கு அறிவுரை சொல்றாங்க. உத்பாவே, நான் உன்னை ஒரு படைக்களத்துக்கு அனுப்புகிறேன், இது சாதாரண விஷயம் அல்ல, எதிர்த்து போரிடக்கூடிய எதிரி ரொம்ப வலுவானவன், ஆனாலும் அல்லாஹ் உனக்கு வெற்றி அளிப்பான் என்று நான் நம்புகிறேன். நீ வெற்றி பெற்று விட்டால் மக்களை அல்லாஹ்வின்பால் அழைக்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவர்களை நீ அரவணைத்துக் கொள்ள வேண்டும். யாரேனும் மறுத்தால் அவர்களிடத்துல ஜிஸ்யா வரி வசூலிக்க வேண்டும். அவர்களுக்கு நீ பகைமை பாராட்டக்கூடாது. நம்ம ஜெயிச்சுட்டோங்கிற இருமாப்பு உன்னிடத்துல வந்துவிடக்கூடாது. எப்போதும் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவனாக நீ இருக்க வேண்டும். நல்லா சிந்திச்சு பாருங்க. போறது பெரும்படை, பெரும்படையை எதிர்த்து வெறும் 320 பேர் அனுப்பிச்சிட்டு ஜெயிப்பமா தோப்பமாங்கிற ஒரு கன்ஃபார்ம் கூட கிடையாது. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜெயிச்ச பிறகு அவங்க என்ன பண்ணாத, மோசமா நடத்தாத, அல்லாஹ்வுக்கு பயந்துக்கோ, உன்னுடைய தற்பெருமை உம்மை அகந்தையின் பால் இட்டு விடாமல் பாதுகாத்துக்கொள். நம்ம தான் ஜெயிச்சுட்டுமே, நமக்கு தான் எல்லாம் அப்படிங்கிற தற்பெருமை கொள்ளாதே, அது மறுமையில உனக்கு அழிவை ஏற்படுத்தி விடும் என்பதை மறந்து விடாதே சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை ஷைத்தான் உன்னுடைய சிந்தனையில் வந்து தேவையில்லாத விஷயத்தை செய்ய தூண்டினால் மறந்து விடாதே, நீ இறை தூதரோடு ஏழாவது ஆட்களாக இஸ்லாத்தில் வந்தவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அல்லாஹு தாலா உன்னுடைய அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் சாதாரணமாக இருந்த உன்னை இன்னைக்கு ஒரு பெரிய நிலப்பகுதியை கைப்பற்றக்கூடிய படையுடைய தளபதியாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். எனவே நீ செல்வது இறை திருப்திக்காக மட்டும்தான் செல்லணும். ஜெயித்த பிறகு உன்னிடத்துல எந்த விதமான பெருமையும் வந்துவிடக்கூடாது என்று ஒரு அழகான அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. இது போர்க்களத்துக்கு சொல்லப்பட்ட அறிவுரை என்றாலும் கூட நமக்கும் இது பொருந்தும், இந்த உலக வாழ்க்கையிலும் பொருந்தும். நாமளே பார்க்கிறோம், நிறைய பேர், நிறைய குடும்பங்கள் முந்தைய தலைமுறையில எளியவர்களாக இருப்பார்கள், ரொம்ப வறியவர்களாக இருந்திருப்பார்கள். அல்லாஹ் தாலா கொடுத்த கல்வியின் காரணத்தினால், அல்லாஹ் தாலா கொடுத்த பதவியின் காரணத்தினால், அல்லாஹ் தாலா கொடுத்த அந்தஸ்தின் காரணத்தினால் ஒரு தலைமுறை தாண்டி, இரண்டு தலைமுறை தாண்டி ஊர் மெச்சக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருப்பார்கள். ஊரில் இருப்பவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை மாற்றியிருப்பான். ஆனால் எந்த காலத்திலும் என்ன பண்ணக்கூடாது, அவர்களுடைய உள்ளத்தில் செருக்கை கொண்டு வந்து விடக்கூடாது என்பதை உங்களுக்கு முன்னால் எனக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஏன்னா அல்லாஹு தாலா எப்போதும் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். நாம செய்யக்கூடிய காரியங்களை வைத்து ஊர்ல இருக்கிறவங்கள, உலகத்தில் இருக்கிறவங்கள ஏமாத்திடலாம், அல்லாஹ்வை நாம் ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிவிட்டு உத்துபாவை அனுப்பிவிடுகிறார்கள். உத்துபா அந்த 320 பேரை கூப்பிட்டு கூட அவருடைய மனைவியும் இன்னும் சில சஹாபாக்களுடைய மனைவி மக்களையும் கூப்பிட்டு கொண்டு போறாங்க. போனா அந்த 14, அந்த ஹிஜ்ரி 14ஆம் ஆண்டு ரொம்ப நேரம் பயணம். இந்த காலம் மாதிரி என்ன பிளைட்டு பிடிச்ச உடனே போக முடியாது இல்லையா? நீண்ட நாள் பயணம் செய்து கொண்டு அங்க போறாங்க. அங்க போனா அந்த ஒரு கூடாரம், சகதிகள் நிறைந்த கோரை புற்று மண்டிய பகுதியில கூடாரம் வச்சுக்கிறாங்க. இவங்க போற வழியிலே எடுத்துட்டு போன சாப்பாடு என்ன ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. அங்க போய் வேற சாப்பாடுலாம் வாங்க முடியாது. அப்ப என்ன என்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. கிளம்பி போறாங்க. கிளம்பி நமக்கு ஏதாவது கிடைக்குமா அந்த காட்டுலன்னு போறாங்க. ஒரு புதர்ல ரெண்டு கூடை இருக்கு. ஒண்ணுத்துல பேரிச்சம்பழம் இருக்கு, இன்னொரு ஏதாவது தானியம் இருக்கு. அது என்ன தானியம்னு தெரியல. ஏன்னா அரபு மக்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்துல பல தானியங்கள் நம்ம இன்னைக்கு சாப்பிடுற மாதிரி விதவிதமாலாம் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபாவை கட்டும் போது அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், எந்த மக்களும் இல்லாத இடத்துல என்னோட பிள்ளைய என்னோட மனைவியை விட்டுட்டு போறேன், இவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக, கனி வர்க்கங்களை கொடுப்பாயாகன்னு அன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா இன்னைக்கு பார்க்கிறோம். அதே சவுதி அரேபியாவுல உலகத்துல கிடைக்காத எல்லா பழங்களும், கிவி ஃப்ரூட்டுங்கிறதே அது நியூசிலாந்துல விளையுது, அதான் கிவி. ஆனா அந்த நியூசிலாந்துல கூட சீசனுக்கு தான் கிடைக்கும். இன்னைக்கு வளைகுடால போனீங்கன்னா 365 நாளும் எல்லா பழங்களும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை பரக்கத்தாக்கணும். ஆனா அன்றைய காலகட்டத்தில், ரசூலுடைய காலகட்டத்துல அப்படிப்பட்ட வசதி கிடையாது. அதனால அவங்க பேரிச்சம்பழம் கூட எடுத்துட்டு இது என்ன தானியம்னே தெரியலையே, சரி இதையும் எடுத்துட்டு போவோம்னு எடுத்துட்டு போறாங்க. ஒருவர் மட்டும் சொல்றாரு, இது தானியமா தெரியல, ஏதோ நம்ம சாவடிக்கிறதுக்காக இவனை விஷம் வச்சிருக்கானோ, இதை சாப்பிட்டா நம்ம செத்து போயிடுவோம் அப்படிங்கிறதுக்கு சந்தேகத்தோட அதை தொடாதீங்கிறாங்க. அப்ப பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிட்டுறாங்க. பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ட பிறகு இப்ப சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, தானியத்தை சாப்பிடலாமா வேணாமா டவுட்ல இருக்க போல ஒரு குதிரை என்ன பண்ணிடுச்சு, இவங்களை கேட்காம தானியத்துல வாய் வச்சு சாப்பிட்டுருச்சு. உடனே ஒரு சொல்றாரு, அந்த குதிரை வந்து விஷத்தை சாப்பிட்டுருச்சு, அட்லீஸ்ட் குதிரையை அறுத்து நம்ம சாப்பிட்றலான்னு. அந்த குதிரையோட உரிமையாளர் சொல்றாரு, வெயிட் பண்ணுங்க, அறுக்காதீங்க, இது விஷமான்னு நமக்கு கன்ஃபார்மா தெரியாது, இன்னைக்கு இரவு வரைக்கும் பார்ப்போம், குதிரைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் சொல்றேன் நீங்க அறுத்துருங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தா அந்த குதிரை நல்லா இருக்கு. அப்ப இது விஷம் மாதிரி எனக்கு தெரியல, ஒருவேளை ஏதாவது பொருள்ல விஷம் இருந்தா அதை நெருப்புல போட்டு சமைச்சா விஷம் முறிஞ்சிடும் சொல்லியிருக்காங்க, நாம நெருப்புல போட்டு சமைப்போம் அப்படின்னு அந்த தானியத்தை ஒரு பானையில போட்டு நீர்ல போட்டு அந்த பெண்கள் வந்து சமைக்கிறாங்க. சமைச்சா அந்த தானியம் என்ன ஆகுது, வெடிச்சு உள்ளேந்து ஒரு வெள்ளை தானியம் வருது. அதான் நம்ம சாப்பிட்ற அரிசி. அரிசி அப்பதான் அறிமுகமாகுது. அரிசிங்கிற சொல்ல அவங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது. அப்ப அரிசிங்கிறது அந்த அரபு மக்களுக்கு பாரசீக போர்ல 14வது நூற்றாண்டுல சாப்பிடுறது முத முதல்ல சாப்பிட்றதுனால இது ஒரு அற்புதமான சுவையா இருக்கு அப்படின்ட்டு அந்த போர் முடிகிற வரைக்கும் அவங்க அதை வச்சு என்ன பண்ணாங்க, காலத்தை ஓட்டினாங்க. அல்லாஹ் நாடினா தெரியாத உணவுகளை தெரியாத இடங்களிலிருந்து அறியாத புறங்களிலிருந்து கொடுப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சி. அப்ப இப்ப உபல்லா போர், அந்த உபல்லா போருக்கு போறாங்க. இப்ப எப்படி இதை கைப்பற்றுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்ப பாக்குறாங்க, இப்ப நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னா அவன் தூரத்துல இருந்து பார்த்தா வெறும் 320 பேர் தான் இருக்கிறான், ஈஸியா அடிச்சுலாம் நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு யோசனை சொல்றாங்க. என்ன யோசனை அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் வாள் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் ஈட்டி இருக்கோ, நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், எடுத்துட்டு முன்னாடி போயிடுவோம். இதெல்லாம் இல்லாத பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த பெண்கள்கிட்ட சில குச்சியை கொடுத்து அந்த குச்சியை நீங்க மேல தூக்கிட்டு என்ன பண்ணுங்க, காலால மண்ணை கிளறி புழுதியை கிளப்புங்கிறாங்க. அப்ப இவங்க முன்னாடி போறாங்க, அந்த 320 பேரும் முன்னாடி போறாங்க, போரிடக்கூடிய 320 பேரும். போர் செய்ய முடியாத பெண்கள், போர் செய்ய முடியாத மற்றவங்களா இவங்களுக்கு பின்னாடி வரவங்க என்ன பண்றாங்க, காலால புழுதியை கிளப்பி அந்த தடியை தூக்கி காட்டுறாங்க. அங்கேருந்து பார்க்கக்கூடிய எதிரிகள், இப்ப முஸ்லீம்கள் ஒரு பகுதி மட்டும் தான் முன்னாடி வருது பிள்ளைது, பெரும் பகுதி வந்து பின்னாடி ஒரு பெரிய படை வருது, அதனால இது வந்து இது சின்ன படை இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரும் படை. அந்த புழுதி காத்து பறக்குது, அந்த புழுதி காத்தை பார்த்துட்டு பெரிய படை பின்னாடி வருது நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, பயந்து போய் போரிடாமலேயே அந்த நகரை விட்டு ஓடி போனார்கள். கடைசியில அவ்வளவு பெரிய படையை ஒரு சின்ன யோசனையை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்து, எந்த கத்தி இல்லாமல், எந்த ரத்தம் இல்லாமல், எந்த சண்டை இல்லாமல் அந்த உபல்லாங்கிற நகரம் உத்பா பின் கஸ்வான் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த சமயோசித புத்தியால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அந்த ஊர் அவங்க கைக்கு வந்துருது. அந்த ஊரை ஆட்சி செய்யறாங்க. அந்த ஊர்ல நிறைய செல்வங்கள், எல்லா செல்வங்களும் அங்கதான் இருக்கு. எந்த அளவுக்கு செல்வம் அப்படின்னா, அந்த உபல்லாவிலிருந்து மதீனாவுக்கு திரும்பிய ஒரு வீரன் சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உபல்லா நகரத்துக்கு செல்லும் போது அந்த மக்கள் தங்கத்தையும் வெள்ளியும் படியால் அளந்து கொண்டிருந்தார்கள். தங்கத்தையும் வெள்ளியும் படியால் அளக்கிறது அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு இருந்திருப்பாங்க நீங்க பாருங்க. அப்ப இத பார்த்து வீரர்கள்லாம் சந்தோஷமா வராங்க. உத்பா பின் கஸ்வானுக்கு பயம் வந்துருது. இந்த மக்கள் எல்லாம் ஈமானிய மக்கள், இந்த வறுமையில இவங்களுடைய ஈமான் குறையாது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, என்னுடைய மக்கள் வறுமையை கொண்டு இந்த மார்க்கத்தை விட்டு போவார்கள் என்று நான் நம்பவில்லை, ஆனால் செல்வத்தை கொண்டு நான் பயப்படுகிறேன். வறுமை வரக்கூடிய காரணத்தால இந்த மக்களுடைய ஈமான் குறைந்து விடாது, ஆனால் அதிக செல்வம் கிடைக்கக்கூடிய காரணத்தினால் இந்த மக்களுடைய ஈமான் குறைந்து போய்விடுமோ என பயப்படுகிறேன். இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம் இல்லையா, ஒரு சிறிய சென்னை அளவு கூட இல்லாத ஒரு சிறிய நிலப்பரப்பை இன்னைக்கு வந்து ஒரு உலகத்தினுடைய பயங்கரவாதிகள் தாக்கி கொண்டிருக்கும் போது எல்லா பொருளாதார வளங்களையும் எல்லா ஆயுத தளவாடங்களையும் வைத்திருக்கக்கூடிய அத்துணை நாடுகளும் என்ன பண்றாங்க, கை குட்டி வாய்ப்புத்தி இருக்கிறாங்க. காரணம் என்ன? உலகத்தின் மீதான ஆசை. நாம் அடிச்சா நமக்கு திருப்பி அடி விழும், நம்முடைய உலக பொருளாதாரம் கீழே விழுந்து போடும், நம்மளோட துனியாவுடைய வாழ்க்கை கவிழ்ந்து விடும் என்ற எண்ணம் தான் கண்ணுக்கு முன்னாடி அத்தனை சகோதரர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட என்ன பண்றாங்க, சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவங்க ஒரு முடிவு பண்றாங்க. கலீஃபா உமருக்கு கடிதம் எழுதுறாங்க, இங்க ஏராளமான செல்வம் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா இந்த செல்வத்தை பார்த்துட்டாங்கன்னா அவங்க மீண்டும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஈமான் குறைஞ்சிரும்னு பயமா இருக்கு. இந்த செல்வத்தை கொண்டு நான் இங்க ஒரு நகரை நிர்மாணித்து நம்ம இராணுவத்துக்கு ஒரு தளமாக அமைக்க ஆசைப்படுகிறேன், உங்கள் அனுமதி வேண்டும்ங்கிறாங்க. கலீஃபா உமர் அனுமதி அளித்த அடிப்படையில தான் ஹிஜ்ரி 14ஆம் ஆண்டு பஸ்ரா நகரம் உருவாக்கப்படுகிறது. அழகான பள்ளிவாசல். அழகான பள்ளிவாசல்னா மக்கள் சூழக்கூடிய அளவுக்கு ஒரு இடம், அது ஒரு வசதியான கூரை, அவ்வளவுதான். ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, மக்களை வந்து அழகுபடுத்தி ஒழுங்குபடுத்தி அந்த செல்வத்தை பயன்படுத்தி அது நகரை புதிதாக என்ன பண்றாங்க, கட்டுமானிக்கிறாங்க. அப்ப அரிசி சாப்பிட்டு வாய், அடுத்தபடி பாரசீகர்களுடைய இனிப்பு பண்டங்களை ருசி பார்த்து இப்ப அரபியர்கள் முந்தி மாதிரி இல்லாம என்ன பண்றாங்க, உணவு, உடை, எல்லா விஷயங்களும் ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுகிறார்கள். உத்பா ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த பயம் இன்னும் ஏற்படுத்துகிறது. இந்த மக்கள் இப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு செல்வத்துல மூழ்கி மறுமை வாழ்க்கையை மறந்து விடுவார்களோ என்ற பயத்துல எல்லா மக்களையும் பள்ளிவாசல்ல கூப்பிட்டு சொல்றாங்க, மக்களே ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை நிலையானது அல்ல, எப்போது வேண்டுமானாலும் இறந்து போவோம். இதற்கு பிறகு ஒரு அழியாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்குதான் நாம் நற்செயல்களோடு செல்ல வேண்டும். நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 7வது நபராக இஸ்லாத்தை ஏற்ற போது அபூ தாலிப் கணவாயில 3 வருடங்கள் கஷ்டப்படுத்தப்பட்டோம். எங்களுக்கு உண்பதற்கு எதுவும் இல்லை, உண்பதற்கு அந்த மரங்களுடைய இலைகளை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த மரங்களுடைய இலைகளை சாப்பிட்டு எங்களுடைய வாயில கொப்பளங்கள் ஏற்பட்டன. அப்படி இருந்த நாங்க யாரோ தூக்கி எறிந்து விட்டு போன மேலங்கியை எடுத்து அதை இரண்டாக கிழித்து 2 சகோதரர் உடுத்தி கொண்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் என்னவா இருந்தோம், பஞ்சபராரிகளாக, செல்வம் இல்லாத சூழ்நிலையிலும் வறுமையான சூழ்நிலையிலும் ஈமானோடு இருந்தோம். எனக்கு பயமா இருக்கு, இந்த அதிகமான செல்வம் உங்களை உலக மக்கள் பார்வைக்கு தான் முக்கியம். இந்த அதீத செல்வம் உலக மக்களுடைய பார்வையில் உங்களை உயர்வானவர்களாகவும் அல்லாஹ்வுடைய பார்வையில் உங்களை கீழானவர்களாகவும் மாற்றி விடாமல் இருப்பதற்கு நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக அவர்களை பிரார்த்தித்து விட்டு தான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டு உமர் இல்லாத அந்த கேட்கிறாங்க, உமரே எனக்கு பயமா இருக்கு, நானும் மாறிட்டோம்னா பயமா இருக்கு, என்னை இந்த ஆளுநர் பதவியிலிருந்து என்ன பண்ணுங்க, விடுவித்து விடுங்கன்றாங்க. அதுக்குத்தான் உமர் என்ன பண்றாங்க, விடுவிக்க மாட்டேன், நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த போங்கன்னு சொன்னாலும் பஸ்ராவுக்கு திரும்பி வரும்போது உத்பா ஒட்டகத்தை ஏறிட்டு துவா கேட்கிறேன், யா அல்லாஹ், இந்த பஸ்ராவுடைய ஆளுநர் பொறுப்பில் நான் விலக வேண்டும் என்று துவா செஞ்சுட்டு உமர்த்த வந்த உமர் என்னுடைய துவாவை அக்செப்ட் பண்ணிக்கல, நீ என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள், என்னை பஸ்ராவுக்கு கொண்டு போய் சேர்க்காதே அப்படின்னு துவா செஞ்சுட்டு ஒட்டகத்தில் ஏறுறாங்க. ஏறி அந்த மதீனாவிலே கொஞ்ச தூரம் தான் போறாங்க. போன உடனே ஒட்டகம் இடறி விழுந்து உத்துபாவும் கீழே விழுந்து இறந்து போனார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதான் நம்பிக்கையாளர்கள், இதான் அல்லாஹ்விடம் உண்மையாளர்கள். அவர் மரணம் கூட அந்த இடத்துக்கு நான் போகக்கூடாது, மீண்டும் ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து விடக்கூடாது, சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து அதுல ஒரு சின்ன தப்பு ஏற்பட்டு என்னுடைய சொர்க்க வாழ்க்கைக்கு அது பாதகமாக போய்விடக்கூடாது என்ற அல்லாஹ்வுடைய பயம் இருந்த காரணத்தினால் அப்படிப்பட்ட துவாவை கேட்டாங்க. அந்த துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் ஏற்றுக்கொண்டார் என்றால் ஸஹாபாக்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த ஸஹாபாக்கள் ஒவ்வொரு சஹாபியும் நமக்கு தெரிந்த தெரியாத எல்லா சஹாபாக்களும் நாம உண்மையிலே பிரமிக்கத்தக்க, நாம அந்த உலக வாழ்க்கையில படிப்பினை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில தங்களுடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறார்கள். அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படையில நாமளும் இந்த உலகத்துல செல்வத்தை தேட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த செல்வத்தை தேடக்கூடிய முயற்சியில அல்லாஹ்வை மறந்து விடாமல், மறுமையை மறந்து விடாமல், மறுமையுடைய நினைவோடு வாழ்ந்து மறுமைக்காக இந்த உலகத்தை பயன்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று துவா செய்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். யார் யாரெல்லாம் சுன்னத் தொழுகையோ சுன்னத் தொழுதுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.